ஹாய், இன்றைய ஸ்பெஷல் verkadalai thakkali chutney ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்வது வாங்க பார்க்கலாம். முக்கால் டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்குவோம். லைட்டாக கலர் சேஞ்சுற வரைக்கும் வதக்கிக்குவோம். ஐம்பது கிராம் வேர்க்கடலை போட்டுக்குவோம். போட்டுட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். பத்து பல் சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். போட்டுட்டு லைட்டாக நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்குவோம். எட்டு பூண்டு பல் போட்டுக்குவோம். போட்டு லைட்டாக வதக்கிக்குவோம். கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்குவோம். ஆறு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிக்குவோம். சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்குவோம். சிறிதளவு புளித்துண்டு ஒன்று போட்டுக்குவோம். எட்டு கார மிளகா போட்டுக்குவோம். மூணு காஷ்மீர் மிளகாய் போட்டுக்குவோம். காஷ்மீர் மிளகாய் எதுக்கு போடுவோம்னா கலருக்காக போடுறது. தேவையான அளவு உப்பு இப்போயே போட்டுக்குவோம். உப்பு போட்டால் தான் நல்லா தக்காளி நல்லா வதங்கும். சிறிதளவு கொத்தமல்லி தழை தண்டோடு போட்டுக்குவோம். அப்போ அது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்குவோம். கொத்தமல்லி தழை போடும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த ஹீட்லேயே இங்கிட்டு அங்கிட்டு நல்லா பிரட்டி விட்டு நல்லா வதக்கிக்கிறணும். எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினது இந்த பக்கம் நல்லா வதங்கின பிறகு ஆற வச்சு ஜாரில் போட்டு எடுத்துக்கோங்க. நைஸாக ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். தாளிப்புக்கு தேவையான பொருள் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் கடலுந்த பருப்பு போட்டுக்கோங்க. கடலுந்த பருப்பு நல்லா பொரியணும். ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை சிறிதளவு போட்டு நல்லா இங்கிட்டு அங்கிட்டுமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தாளித்து சட்னியில் ஊற்றிக்கோங்க. verkadalai thakkali chutney ரெடி. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.